திண்டுக்கல் அரசு செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவியர் விடுதியில் திடீரென மரம் சாய்ந்து விபத்து. மாணவி மற்றும் சிறுமி உட்பட 6 பேர் படுகாயங்களுடன் சிகிச்சை. ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவியர் விடுதி பழைய நீதிமன்ற கட்டிட வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. இங்கு 150 மாணவிகள் தங்கி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பெற்றோர் மற்றும் உறவினர்களின் பார்வையாளர்கள் வருகை நேரத்தில் மாணவிகளை காண வளாகத்தில் வந்திருந்தனர். அப்போது அங்கிருந்த வாகை மரம் ஒன்று எதிர்பாராத விதமாக திடீரென அடிப்பகுதியிலிருந்து ஒடிந்து சாய்ந்து விழுந்தது. இதில் அங்கிருந்த நபர்கள் 6 பேருக்கு காயம் ஏற்பட்டது. இந்த செவிலியர் விடுதியில் தங்கி பயின்ற மாணவி கீர்த்தனா மற்றும் 10 வயது சிறுமி, பெற்றோர்கள் வேளாங்கண்ணி, பிரான்சிஸ் சேகர், அழகர்சாமி, முருகபாண்டி, திலகம் உள்ளிட்ட 6 பேர் படுகாயமடைந்தனர். அவர்களை 108 ஆம்புலன்ஸ் மூலமாக மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பின் உடனடியாக இது குறித்த தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விழுந்து கிடந்த மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினர். ஏற்கனவே திண்டுக்கல்லில் கடந்த வாரம் ரவுண்ட் ரோடு பகுதியில் மரம் முறிந்து விழுந்து கூலி தொழிலாளி உயிரிழந்த நிலையில் இன்று செவிலியர் பயிற்சி பள்ளி விடுதியில் மரம் விழுந்து 6 பேர் காயம் ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.